Hi friends, welcome to Kavi Minutes. சிங்கப்பூரில் condo யூனிட் வாங்கிட்டீங்களா? ஆமாங்க, வாங்கியாச்சு. ஆனால் நமக்கு இல்லை, என்னோட கிளைண்ட்டுக்கு. நான் கவிதா, லாஸ்ட் 13 இயர்ஸாக சிங்கப்பூரில் registered real estate sales person. ரீசெண்டாக என்னோட கிளைண்ட்டுக்காக வாங்கின ஒரு டியூயல் கீ condominium யூனிட்டோட home tour தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க. சிங்கப்பூரில் டிஸ்ட்ரிக்ட் 19இல் அமைஞ்சிருக்க ஒரு எக்ஸிக்யூட்டிவ் condominium தான் இந்த ஹெரான் பே. எக்ஸிக்யூட்டிவ் காண்டோமினியம்னா, அதாவது condo புது ப்ராஜெக்ட் லான்ச் பண்ணுற போது சிங்கப்பூரியன்ஸ் லோக்கல்ஸ் மட்டும் வாங்க முடியும். ஆஃப்டர் 5 இயர்ஸ் பெர்மனன்ட் ரெசிடென்ட்ஸ் அதை வாங்கலாம். 10 இயர்ஸ்க்கு அப்புறமா it is open to all foreigners கூட இந்த மாதிரி ப்ராஜெக்ட்ஸ் வாங்க முடியும். சிங்கப்பூரில் காண்டோமினியம்ஸ்னு பார்த்தீங்கன்னா ப்ரைவேட் ப்ராப்பர்ட்டிஸ். இது 24 ஹவர்ஸ் செக்யூரிட்டி சிஸ்டமோட கேட்டட் கம்யூனிட்டி மாதிரி இருக்கும். ஸோ ஃபெசிலிட்டிஸ்னு பார்த்தீங்கன்னா swmimgpool, tennis court, gym, function hall, barbecue pits and kids play area இருக்கும். இந்த ப்ராஜெக்ட்டில் நியரஸ்ட் எம்ஆர்டிக்கு ஷட்டில் பஸ் சர்வீசஸும் உண்டு. ரொம்ப குவாய்ட்டாக, காசியாக, சேஃபாக, செக்யூர்டாக, பியூட்டிஃபுல்லாக அண்ட் பீஸ்ஃபுல்லி ஒரு ரெசார்ட் ஸ்டேயிங் மாதிரி இருக்கிறது தான் இந்த condominium யூனிட். ஸோ இந்த ப்ராஜெக்ட்டில் என்னோட கிளைண்ட்டுக்கு ஒரு டியூவல் கீ யூனிட் வாங்கணும் அப்படின்னு சொன்னேன் இல்லையா? So what is a dual key unit அப்படின்னா, சிங்கப்பூரில் வாங்குற ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாத்துக்குமே வந்து ஸ்டாம்ப் டியூட்டி இருக்குது. Stamp duty plus additional buyer stamp duty. ஒவ்வொரு சப்சிக்வெண்ட் ப்ராப்பர்ட்டிஸ் வாங்கும் பொழுதும் அடிஷ்னல் ஸ்டாம்ப் டியூட்டி இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். ஸோ டியூவல் கீ யூனிட்டோட அட்வான்டேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஸ்டாம்ப் டியூட்டி பே பண்ணுறாங்க, ஆனால் இவென்ச்சுவலி அவங்க ரெண்டு ப்ராப்பர்ட்டி ஓன் பண்ணுற மாதிரி மீனிங். நான் என்னோட கிளைண்ட்டுக்கு வாங்கி கொடுத்த இந்த டியூவல் கீ யூனிட் பார்த்தீங்கன்னா ஒரு proper 3 bedroom unit plus ஒரு ஸ்டூடியோ அப்பார்ட்மெண்ட். ஸோ அவங்க அந்த 3 பெட்ரூம் யூனிட்டில் ஸ்டே பண்ணிவிட்டு அந்த ஸ்டூடியோ அப்பார்ட்மெண்ட்டை ரெண்ட் பண்ண முடியும். அது கிளைண்ட்டோட ஸ்டூடியோ அப்பார்ட்மெண்ட்லேருந்து வர ரெண்டல் ஈல்டு அவங்களோட இஎம்ஐயில் ஒரு கன்சிடரபிள் போர்ஷனை கவர் பண்ணும். நம்ம ஒரு பாஷையில் சொல்லணும்னா ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய். ஒன் லெவல் அப்பில் டென்னிஸ் கோர்ட் இருக்குது, open car park and basement car park இருக்குது. இப்போ நம்ம போய் யூனிட்டை பார்க்க போகிறோம், வாங்க.
Welcome to my client's beautiful dual key unit. இது roughly 1400 square feet unit. அதில் 1100 ஸ்கொயர் ஃபீட் பக்கம் 3 பெட்ரூம் இருக்குது and 300 square feet studio apartment இருக்குது. இது ரெண்டு யூனிட்டுக்கும் காமனான ஃபோயர் ஸ்பேஸ் நம்ம பார்த்துட்ருக்கோம். இங்கே சேஃப்டிக்காக அடிஷ்னலாக நம்பர் லாக் சிஸ்டமும் கொடுத்துருக்காங்க. அப்புறம் ரெண்டு யூனிட்டுக்கும் காமனான ரப்பிஷ் ஷூட் இங்கே இருக்குது. ஓப்பன் நெட் கனெக்ஷன்ஸ் எல்லாமே இங்கே எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்காங்க.
It's a north south facing unit. அதனால் த்ரூ அவுட் the year பார்த்தீங்கன்னா நல்ல ப்ரீஸியாக இருக்கும். இப்போ நம்ம 3 பெட்ரூமோட என்ட்ரன்ஸ்குள்ளே போகிறோம். வாவ், பார்த்த உடனே என்னோட கிளைண்ட்டோட ஃபீலிங்கும் இதாக தாங்க இருந்தது. ஆமாம், இந்த யூனிட்டில் full and full wood work அவ்வளோ ஃபென்டாஸ்டிக்காக பண்ணியிருந்தாங்க. அட்லீஸ்ட் ஒரு 100K renovations இருந்ததுனால பார்த்த உடனே என்னோட கிளைண்ட் அட்ராக்ட் ஆகிட்டாங்க. என்ட்ரன்ஸில் வந்த உடனே ஒரு காசியான ஒரு ஃபீலிங்கு, அங்கேயே ஃபுல் ஆஃப் கேபினெட்ஸு. வந்தோன்னா லிவிங் ஹால், டிவி கன்சோல் பக்காவாக பண்ணியிருந்தாங்க. 2 ஏசி ஃபிட் பண்ணியிருந்தாங்க with ceiling fan, wall cornice பண்ணி ஃபுல் ஆஃப் டவுன்லைட்ஸ், ரொம்ப அருமையாக இருந்தது. கிச்சன் வந்து ஒரு வண்டர்ஃபுல் வுட் ஒர்க் பண்ண டோர் வச்சு செப்பரேட் பண்ணியிருந்தாங்க. It's a fully modular kitchen. ஒரு ப்ராப்பர் இந்தியன் குக்கிங்க்கு தேவையான எவ்வளோ ஐட்டம்ஸ் வச்சுக்க முடியுமோ அவ்வளோ நம்பர் ஆஃப் கேபினெட்ஸ் கொடுத்துருந்தாங்க.
ஃப்ரிட்ஜ் வைக்கிறதுக்கோ வாஷிங் மிஷினுக்கு அண்ட் டிஷ்வாஷருக்கு நல்ல இனஃப் ஸ்பேஸ் கிடைச்சிது. கிச்சன் டேபிள் டாப் நல்ல குவாலிட்டியான மெட்டீரியலில் இருந்தது. அதுலேயே மவுண்டட் ஸ்டவ் இருந்தது. ஹுட் வந்து நல்ல quality hood and built in oven with flex and flexible tap இருக்கிற ஒரு நல்ல சைஸ் இருக்கிற கிச்சன் சிங்க்கு கிளைண்ட்டுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. What else? ஒரு பியூட்டிஃபுல் சீனரியோட இருக்கிற window with breezy direction. So பார்த்தீங்கன்னா பாடிக்கிட்டே சமைக்கலாம், அப்படி ஒரு யூனிட். இது வந்து கிச்சன்லேயே இருக்கிற பாம் ஷெல்டர்னு சொல்கிறது. இதை வந்து நம்ம ஸ்டோரேஜாக யூஸ் பண்ணிக்கலாம். லிவிங் ரூம்லேருந்து இப்போ வந்து நம்ம பெட்ரூம்ஸ் பார்க்க போகிறோம். நம்ம இப்போ ஃபஸ்ட்டு காமன் பெட்ரூம் பார்ப்போம். இதில் ஒரு பில்டின் பெட் ஸ்பேஸ் இருக்குது. அதில் கீழே ஸ்டோரேஜ் இருக்குது. எல் ஷேப்டு விண்டோ இருக்கிறதுனால நல்ல நேச்சுரல் வென்டிலேஷன் இருக்கும். எல்லா ரூம்ஸ்லேயும் பார்த்தீங்கன்னா ஃபுல் லென்த்துக்கு ஸ்லைடிங் டோர்ஸோட வார்ட்ரூம்ஸ் இருக்குது. எல்லா ரூம்லேயும் சீலிங் ஃபேன்ஸ் இருக்குது அண்ட் ஏர்கான்ஸ் இருக்குது. ஸோ நேச்சுரல் ப்ரீஸ் வேணாலும் ஓகே, இல்லை ஏர்கான் யூஸ் பண்ணுறதுனாலும் ஓகே. இது செகண்ட் காமன் ரூம். இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டடி டேபிள் இருக்க மாதிரி, இல்லை ஒரு ஒர்க் ஸ்பேஸ் வச்சுக்கிற மாதிரி, ப்ளஸ் வந்து ஒரு and all the storage and bed ஸ்பேஸும் இருக்குது. இதில் என்ன பியூட்டின்னு பார்த்தீங்கன்னா இந்த செகண்ட் காமன் ரூம் பால்கனியோட கனெக்ட் ஆயிருக்கு. அந்த பால்கனியோட வந்து நம்ம பின்னாடி பார்ப்போம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது மாஸ்டர் பெட்ரூம். மாஸ்டர் பெட்ரூமில் ஃபுல் லென்த்துக்கு ஃப்ரெஞ்ச் விண்டோஸ் இருக்குது. அண்ட் இந்த ஃபேஸிங் வந்து swmimgpool ஃபேஸிங், அதனால் ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும். Attached bathroom with natural ventilation. அங்கே விண்டோ இருக்குது with shower curtains everything. இங்கேயும் வந்து ஃபுல்லாக வுட் ஒர்க்ஸ் இருக்கிறதுனால டவல்ஸ் அண்டு டாய்லெட்ரிஸ் எல்லாமே கம்ப்ளீட்டாக நம்ம அங்கே ஸ்டோர் பண்ண முடியும். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது common bathroom. Common bathroom very spacious. அங்கேயும் பார்த்தீங்கன்னா ஷவர் வந்து கிளாஸ் டோர்ஸ் வச்சு செப்பரேட் பண்ணியிருக்காங்க. ஸோ it's நம்ம இப்போ ஃபுல்லாக வந்து 3 பெட்ரூமை பார்த்துட்டோம். இதோட அட்ராக்டிவ் பார்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த பால்கனி. வாங்க பால்கனி பார்ப்போம். பால்கனி என்ட்ரு ஆனோடனே நம்ம மைண்டில் வர feeling wow, just like a wow அப்படி தான். ஒரு ஈவினிங்கில் இந்த swmimgpool view எவ்வளோ அருமையாக இருக்குன்னு பாருங்கள். It is a well connected condominium. Bus services நிறைய இருக்குது. அண்ட் அங்கே சூப்பர் மார்க்கெட்ஸ், ஈட்ரிஸ் எல்லாமே இருக்குது. அண்ட் இந்த காண்டோக்கு ஜஸ்ட் பேக் சைடு பார்த்தீங்கன்னா ஒரு ரிவர் இருக்குது. ஸோ அந்த இடத்துல ஒரு ரிலாக்ஸிங்காக ஒரு ஈவினிங் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு, ஒரு ஜாகிங் போகிறதுக்கு, இல்லை குழந்தைங்களோட பார்க்குக்கு அவ்வளோ ஒரு குவைட்டான ப்ரீஸியான ஒரு இடம் இருக்குது. ஸோ இந்த பால்கனி ஃபுல்லாக பார்த்திங்கன்னா பிளைண்ட்ஸ் இருக்குது. ஏன்னா சிங்கப்பூரில் எப்பயுமே மழை எப்போ வரும்னு சொல்ல முடியாது. ஸோ இந்த பிளைண்ட்ஸ் வந்து நம்ம துணி ஏதாச்சும் துணி ஸ்டாண்டு வச்சுருக்கோம், காய வச்சுருக்கோம், இல்லை நம்ம ஒரு சேர்ஸ் போட்டிருக்கோம் அப்படின்னா ஸோ மழை நேரத்தில் இந்த பிளைண்ட்ஸ் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நான் சொன்னேன் இல்லையா, அந்த செகண்ட் காமன் ரூம் வந்து இந்த பால்கனியோட கனெக்ட் ஆகிருக்குன்னு. ஸோ அந்த ஸ்லைடிங் டோர் தான் இது. ஸோ பால்கனி ஸ்பேஸ் வந்து குவைட் லென்த்தியாகவும் கிடச்சிருக்கு, நல்ல வித்தும் கிடச்சிருக்கு. So living room and the common room ரெண்டுமே பால்கனியில் கனெக்ட் ஆகிருக்கு. ஸோ இந்த 3 பெட்ரூம் வெரி அட்ராக்டிவ். இது ஒரு it is enough for a small family couple and 2 கிட்ஸுக்கு இந்த பிளேஸ் வந்து it's just wonderful. அடுத்ததாக நம்ம இந்த யூனிட்டோட ஸ்டூடியோ அப்பார்ட்மெண்ட் பார்க்க போகிறோம். இந்த studio apartment ரஃப்லி 300 ஸ்கொயர் ஃபீட் இருக்கும். ஸோ அப்பார்ட்மெண்ட் உள்ளே என்டர் ஆன உடனே ஃபர்ஸ்டே வந்து ரெஸ்ட் ரூம் இருக்குது. Rest room with shower curtains வந்து ஆல்வேஸ் அந்த கிளாஸஸ் போட்டு க்ளோஸ் பண்ணியிருக்கிறதுனால rest of the area we can always maintain very dry.
உள்ளே வாஷ் பேஷன் செட்டப் இருக்குது. ஸோ வந்த உடனே ஒரு ஸ்மால் ஸ்பேஸு கைண்ட் ஆஃப் இது வந்து ஓப்பன் கான்செப்ட் கிச்சன் மாதிரி. ஸோ இந்த ஸ்டூடியோ அப்பார்ட்மெண்ட்டில் நிறைய திங்ஸ் வந்து நம்ம வெளியே ஸ்டஃப் பண்ணி வச்சுருந்தோம்னா we will not have enough space. அதனால் பார்த்திங்கன்னா இந்த ஒரு சைடு ஃபுல்லாகவே அவங்க வந்து கம்ப்ளீட் வுட் ஒர்க் பண்ணி கேபினெட்ஸால் கவர் பண்ணிட்டாங்க. ஈவன் ஃபார் அ கப்பலுக்கு கூட இந்த யூனிட் வந்து ரொம்பவே ஐடல். இப்போ நம்ம பார்க்குறது ஸ்மால் கிச்சன் ஏரியா. அங்கே ஒரு ஹாட் பிளேட் இருக்குது, 2 ஸ்டவ் இருக்கிற மாதிரி ஒரு சின்ன சிங்க் செட்டப் இருக்குது. டாப்பில் பார்த்திங்கன்னா நம்ம வெசல்ஸ்லாம் வச்சுக்கிற மாதிரி அந்த ஹோல்டர் வந்து ரொம்ப நல்லாவே கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் சில கேபினெட்ஸும் இருக்குது, சின்ன சின்ன குக்கிங் ஐட்டம்ஸ் வச்சுக்கலாம். யூஸ்வலி இந்த மாதிரி ஸ்டூடியோ அப்பார்ட்மெண்ட்ஸ் பார்த்திங்கன்னா லைட் குக்கிங் மட்டும்தான் அலோவ் பண்ணுவாங்க. You cannot do hard cooking. And உங்கள் ட்ரெஸ்ஸஸ்க்காக இங்கே ஒரு ஸ்லைடிங் டோர்ஸ் இருக்குது. எங்கடா பெட் ஸ்பேஸை காணுமே அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. எஸ், இந்த பெட் வந்து ஃபோல்டபுள். ஸோ வாலில் மவுண்ட் பண்ண மாதிரி எப்போ நம்ம நைட் டைமில் பெட் யூஸ் பண்ணும்பொழுது மட்டும் நம்ம அதை ரிலீஸ் பண்ணிவிட்டு நம்ம யூஸ் பண்ணிவிட்டு டே டைமில் அதை வாலில் ஃபோல்ட் பண்ணி வச்சுட்டோம்னா ஸோ ஜஸ்ட் மூவ் அரௌண்ட் நமக்கு கொஞ்சம் நல்ல ஸ்பேஸ் கிடைக்கும். Because it is a studio apartment. இந்த ஸ்டூடியோ அப்பார்ட்மெண்ட்லேயும் பார்த்தீங்கன்னா அட்ராக்டிவ் பார்ட், அந்த 3 பெட்ரூமில் எப்படி ஒரு பால்கனி ஸ்பேஸ் கிடைச்சதோ அதுக்கு ஈக்குவலி இங்கேயும் ஒரு பால்கனி ஸ்பேஸ் கிடைச்சிருக்கு.
ரெண்டு பால்கனியும் செப்பரேட்டாக இருக்கிறதுனால இந்த ரெண்டு யூனிட்டில் இருக்கிறவங்களுக்கு கம்ப்ளீட் ப்ரைவசி இருக்குது. ஸோ ரீசெண்ட் டேஸில் டியூவல் கீ யூனிட்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சமானதாக மாறிட்டு இருக்கிறதுக்கு முக்கியமான காரணம் என்னென்னா, ஒரு ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் யூஸ் பண்ணும்பொழுது அவங்க ரெண்டு ப்ராப்பர்ட்டி பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி அவங்களுக்கு ரெண்டு யூனிட்ஸ் கிடைக்குது. வித் ப்ரைவசியோட அவங்க ஒரு யூனிட்டில் ஸ்டே பண்ணிவிட்டு இன்னொரு யூனிட்டை ரெண்ட் பண்ண முடியும். இல்லை இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்காக அந்த ரெண்டு யூனிட்ஸையுமே அவங்க வந்து ரெண்ட் பண்ண முடியும். ஏன்னா சிங்கப்பூரில் rental yield is very good. இந்த டியூவல் கீ யூனிட்டோட home tour உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். singapore ப்ராப்பர்ட்டிஸ் பற்றி உங்களுக்கு இருக்க டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் வந்து கேளுங்க. என்னோட எக்ஸ்பீரியன்ஸ்லேருந்து எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய பொன்னான நேரத்துக்கு மிக்க நன்றி.